அமெரிக்காவில் அதிபர் trump அரசுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. இதனால அந்த பகுதியில ஏகப்பட்ட இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பரபரப்பான சூழ்நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் trump தேர்தல் பிரச்சாரத்தின் போதே சொல்லிவிட்டார், சட்டவிரோதமா அமெரிக்காவில் நுழைந்தவர்களை நாடு கடத்துவேன் அப்படிங்கிறத அவர் வாக்குறுதியாகவே சொல்லியிருந்தார். அதே போல அவர் பதவி ஏற்றதுமே உடனடியாக அவர் செய்த விஷயம் என்ன அப்படின்னா, உடனேயே நாடு கடத்தும் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டார். முதல்ல பல இராணுவ விமானங்கள் மூலமாக நாடு கடத்தப்பட்டார்கள். கைகள்ல விலங்கிட்டபடி இராணுவ விமானத்துல மோசமான நிலையில அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். நிறைய இந்தியர்களும் நாடு கடத்தப்பட்டார்கள். இது பேசு பொருளாக மாறியது. Trump நாடு கடத்திய அந்த முறை வந்து பல்வேறு தரப்பினர் மத்தியில எதிர்ப்புகளை கிளப்பியது. ஆனாலும் Trump அதே போல நாடு கடத்தி ஒரு வீடியோவை அவரே வெளியிட்டிருந்தார். இந்த சமயத்துல அதுபோல நாடு கடத்தப்படுவது குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைந்தவர்களை பிடித்து அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள்ல தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சட்டப்பூர்வமா குடியேறியவர்களையும் பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்துகிறார்கள். இதனால Trump நிர்வாகத்தில் உள்ள அதிகாரிகள் தொடர்ச்சியாக ரெய்டு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அதே மாதிரிதான் தற்போது அதிகாரிகள் los angeles முழுவதுமே சட்டவிரோதமாக நுழைந்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தார்கள். ஒரே நாள்ல சுமார் நாற்பத்தி நான்கு பேர் சட்டவிரோதமாக நுழைந்ததாக அவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே போல ஒரே நாளில் பலர் கைது செய்யப்பட்ட காரணத்தினால அங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனை கண்டிச்சுதான் தற்போது அங்கு மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. அங்கு ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படவில்லை. மிகவும் பெரிய அளவிற்கு ஒரு போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்துல ஆயிரம் பேர் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் மீது பெடரல் அதிகாரிகள் புகார் அளித்திருக்கிறார்கள். பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாகவும் கார் டயர்களை வெட்டியதாகவும் பெடரல் அதிகாரிகள் வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டத்துல தற்போது பதட்டங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாகத்தான் தற்போது Trump அட்மினிஸ்ட்ரேஷன் அங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரம் தேசிய பாதுகாப்பு படை வீரர்களை அனுப்பியிருக்கிறார்கள். அதே நேரத்துல Trump நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கையை கலிபோர்னியா கவர்னர் கண்டித்திருக்கிறார். Trump நிர்வாகம் இதனை வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு los angeles மக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு Trump பதிலடி கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதாவது கலிபோர்னியால பெடரல் அதிகாரிகளின் நடவடிக்கையை நியாயப்படுத்தி அவர் பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். மேலும் அங்கு கூடியிருப்பவர்களின் கூட்டத்தை கலைக்க அதிகாரிகள் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கிறார்கள். இருந்துமே போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து போகாமல் கோஷங்களை எழுப்பி தங்கள் எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள்.